கிறிஸ்துவுக்குள் அன்பான்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாற்பது நாள் தியானத்துல நாம் நாற்பது என்ற எண்ணை வேதத்தில் என்னென்ன வருகிறது என்றதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நெகேமியாவினுடைய புத்தகத்தில் நெகேமியா சொல்கிறார், ஜனங்களை பார்த்துட்டு தேவனிடத்துல அவர் விசாரித்த ஜனங்களுக்காக வரும்போது அவர் சொல்கிறார், ஆண்டவர் இந்த வனாந்திரத்துல அந்த ஜனங்களை நாற்பது வருடங்களாய் நடத்தினார். அப்போ அந்த நாற்பது வருடங்களும் அவர்கள் கால் வீங்கவில்லை, அவர்கள் வஸ்திரம் பழையதாகவில்லை என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நடத்தினால் அது ஆச்சரியமா இருக்கும். எங்கனாலும் நாற்பது வருஷமா ட்ரெஸ்ஸு பழசாகாம இருக்குமா? அவங்க பாருங்க, இரவு பகலெல்லாம் நடக்கிறாங்க. இரவு அக்கினியில், அதாவது அந்த பனி மூட்டத்துல கிடக்குறாங்க. பகலெல்லாம் ஆண்டவர் மேகஸ்தம்பமா போறாரு, இரவெல்லாம் அக்னியா பாதுகாக்கிறாரு. நாற்பது வருடம் நடக்கிறாங்க, கால் வீங்கவில்லை. நமக்கு நாலு அடி நடந்தா நாலு ஸ்டெப்பு இறங்குனா கால் வீங்கிறது பாருங்க. ஆனால் தேவன் நம் கூட இருக்கும்போது நம் கால் வீங்குவதில்லை, நம் ட்ரெஸ் பழசாவதில்லை. ஒரு வருஷத்துல துணியெல்லாம் கிழிஞ்சிருது. நாலு வருஷத்துக்கு மேல நம்மளால துணியை வந்து ஒரு காட்டன் புடவையா இருக்கட்டும், நாலே மாசத்துல அது கஷ்டமாயிரும். இல்லை ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், நாலு வருஷம் அதிகம், அது நமக்கே அது பழசா போச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் நாற்பது வருடங்களாய் அவர்கள் போட்ட ட்ரெஸ்ஸு பழசாகலை. இது எத்தனை அற்புதம்! ஏன்னா தேவன் கூட இருந்தார். ஆமேன். நம் வாழ்க்கையிலும் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவரோடு ஐக்கியமாய் இருக்கும்போது, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நம் வாழ்க்கையில் ஒரு குறையும் வராது. ஹல்லேலூயா. நாம் தேவனோடு நெருங்கி பயணிப்போமா? வேதத்தை அனுதினமும் அதை நேசிப்போமா? தியானிப்போமா? தேவனிடத்தில் நாம் தேவனை தேவனை இன்னும் தேவனை அறிகிற அறிவில் நாம் வளர்வோமா? நிச்சயமாக கர்த்தர் நம்மோடு இருந்தால் நமக்கு ஒரு குறையும் இல்லை. இதை நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்வோம். God bless you.